வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம் மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் இன்றைய பதிவின் தலைப்பு ஆறறிவு ஜீவன். மனிதர்களை ஆறறிவு ஜீவன் என்று அழைப்பது இன்று வழக்கத்தில் உள்ளது. அறிவு என்பது ஆறு வகை அல்ல, அது ஒன்றுதான். ஆனால் அது நம்மை வந்து அடைந்து நமக்கு அனுபவத்தை தருகின்ற வழிகள்தான் ஆறு வகைகளில் இருக்கின்றது என்று புரிந்து கொள்ளுங்கள். மெய், வாய், கண், மூக்கு, செவி போன்ற ஐந்து பொறி புலன்களுடன் மனம் என்ற ஆறாவது கருவி முழுமையாக நமக்கு இயங்குகிறது. இந்த மனம் என்ற ஒன்றுதான் மனிதர்களை பிற உயிரினங்களிடமிருந்து சிறப்பான ஒன்றாக பிரித்து காட்டுகிறது. மெய், வாய், கண், மூக்கு, செவி போன்றவைகள் என்னவென்று புரிகிறது. ஆனால் அன்றும் இன்றும் என்றும் எளிதில் விளங்கிக் கொள்ள இயலாத நிலையில் இருப்பதுதான் மனம் என்ற ஒன்று. எது மனம் என்ற கேள்வி எழுந்த பொழுது மனிதர்களின் மூளைதான் மனம் என்று மேலை நாட்டு அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் கூறினார்கள். நம் தமிழ்மொழி மரபு வந்த ஞானியர்கள் இவ்வாறு கூறவில்லை. மனம் என்பது மூளை என்ற உறுப்பு அல்ல என்பது நம் முடிவு. இந்த முடிவினை தற்போது அறிவியல் உலகமும் ஏற்றுக்கொண்டு விட்டது. அப்படியானால் மூளை என்பது பயனற்றதா? அங்கிருந்து தானே நம் அன்றாட செயல்பாட்டிற்கான கட்டளைகள் பிறப்பிக்கப்படுகிறது என்ற கேள்வி எழுகிறது. மூளை என்பது ஒரு டேட்டா ப்ராசஸிங் சென்டர். அதாவது அதனிடம் வந்து சேருகின்ற தகவல்களை பெற்றுக்கொண்டு அதற்கு ஏற்ற வகையில் கட்டளைகளை பிறப்பிக்கும் இடம் மட்டுமே என்று புரிந்து கொள்ள வேண்டும். சரி, இந்த மூளைக்கு தகவல்களை யார் அனுப்புகிறார்கள்? அல்லது தகவல்கள் எங்கிருந்து மூளைக்கு வருகின்றது போன்ற கேள்விகளுக்கான விடைதான் மனம் என்ற கருவி. சரி, மனம் என்கின்றீர்கள், அது நம் உடலில் எங்கே இருக்கிறது என்று காட்டுங்கள் என்பதுதான் உங்களின் அடுத்த கேள்வியாக இருக்கிறது. பஞ்சபூதங்களில் ஆகாயத்தை காட்டுங்கள் என்றால் எவராலும் காட்ட இயலாது. ஆனால் ஆகாயம் வெளி என்ற ஒன்று இருக்கிறதல்லவா? அதுபோல மிக மிக சூட்சுமமாக புலனறிவால் காண இயலாத நிலையில் இருப்பதுதான் மனம். எனவே மனம் என்ற கருவியை புலன் அறிவால் அறிய முடியாது, உணர மட்டுமே இயலும் என்று புரிந்து கொள்ளுங்கள். மனம் என்பது ஒரு தூல கருவி அல்ல, அது உணர்வால் உணரப்படுகின்ற உணர்வு பொருள் அல்லது கருத்து.
தாய்மை உணர்வு, பசி உணர்வு என்று கூறுகிறோம். எங்கே அந்த உணர்வு எப்படி இருக்கும் காட்சிப்படுத்தி காட்டுங்கள் என்றால் இயலாது. அதாவது உணர்வு என்பது எப்பொழுதுமே காட்சிக்கு வராமல் மறைவாக இருக்கின்ற ஒன்று என்று புரிந்து கொள்ள வேண்டும். சிவம் என்பது உணர்வு, அதனுடைய ஆற்றலாகிய சக்தி உணர்ச்சி. உணர்ச்சிகளை உடல் வெளிப்படுத்தும், நம்மால் காண இயலும். அதாவது சக்தியை காண இயலும் என்று கூறுகிறேன். சிவத்தை காண இயலாது, உணர மட்டுமே முடியும் என்று கூறுகிறேன். சக்தியை காண இயலும் என்று கூறியவுடன் எங்கே காட்டுங்கள் என்கின்றீர்கள். இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்துமே, ஏன் நீங்களும் நானும் கூட சக்தியின் வடிவங்கள்தான். இங்கு இருக்கின்ற அனைத்து அறிவு பொருள், அறிவற்ற சடப்பொருட்கள் அனைத்துமே சக்தியின் வெளிப்பாடுகள் தான் என்று புரிந்து கொண்டு சக்தியின் துணை கொண்டு உணர்வாகிய சிவத்தை சென்று அடைய வேண்டும். இதுதான் நம் அனைவருக்குமான இலக்கு. எனவே தலைப்பில் கூறப்பட்ட ஆறறிவு ஜீவன் என்பது மனம் முழுமையாக இயங்குகின்ற மனிதர்களை குறிக்கிறது என்று புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது நமக்கு தகவல்கள் பொறி புலன்கள் வழியாக மனதை அடைந்து பின்பு அதை உயிர் உணர்கின்றது. பொறி புலன்கள், மனம் போன்றவைகள் அறிவிற்கான வாயில்கள் மட்டும்தான். இவைகளே அறிவு அல்ல என்று புரிந்து கொள்ள வேண்டும். இத்தகைய தன்மையுடைய மனதைத்தான் பகுத்து அறியும் அறிவு என்றும், இதுதான் மனிதர்களுக்கான ஆறாம் அறிவு என்றும் கூறி வருகிறார்கள். உண்மையில் ஆறாம் அறிவு என்பது பகுத்தறிவு அல்ல. சிந்தித்தல், சித்தத்தை உணர்தலே ஆறாம் அறிவு ஆகும். பகுத்து அறியும் அறிவு என்பது மனிதர்களுக்கு மட்டுமே உள்ள சிறப்பு தகுதி என்று புரிந்து கொண்டிருக்கின்றீர்கள். இது தவறு. எல்லா உயிரினங்களுக்கும் பகுத்தறிவு இருக்கின்றது. எனவேதான் அவைகள் சூழல்கள் மாறும் பொழுது தங்களை தகவமைத்து கொண்டு புதிய சூழல்களில் பொருந்துகிறது. கொரோனா வைரஸ் முதலில் கண்டறியப்பட்ட பின்பு என்ன கூறினார்கள்? இந்த வைரஸ் அதிவேகமாக தன் குணத்தை மாற்றிக்கொண்டே வருகிறது என்று கூறி விதவிதமாக பெயர்களை வைத்தார்கள். எனவே பகுத்தறிவு என்பது மனிதர்களின் சிறப்பு தகுதி என்றும் அதுவே ஆறாம் அறிவு என்றும் கூறுவது தவறு என புரிந்து கொள்ளுங்கள். உண்மையில் ஆறாம் அறிவு என்பது சிந்தித்தல் மற்றும் நம் சிந்தையை உணர்தல். இது மனிதர்களுக்கு மட்டுமே வழங்கப்பட்டு உள்ள கூடுதல் சிறப்பு தகுதி. இந்த சிந்தனையை எப்படி செம்மையாக்கி வாழ்வது என்பதுதான் மனிதர்களுக்கு வழங்கப்பட்ட மிகப்பெரிய சவால். ஆனால் மனிதர்களிடையே சிந்திக்க மறுப்பதும் சிந்தனையை உணர மறுப்பதும் இன்று வெகுவாக மலிந்து கிடக்கின்றது.
ஏன் சிந்திக்க மறுக்கின்றார்கள், சிந்தனையை உணர மறுக்கின்றார்கள் என்று நான் சிந்தித்த பொழுது கிடைத்த விடை, நாம் நம் தேவைகளை நிறைவேற்றுவதில்தான் குறியாக இருக்கின்றோம், நமக்கு பொருத்தமானவைகளை நாம் ஏற்க மறுக்கின்றோம் என்பதுதான் இதற்கான விடை. நம்முடைய கால்களை பாதுகாக்க காலணிகளை அணிகின்றோம். இது பொருத்தமான செயல். ஆனால் நாம் அதோடு நிற்பதில்லை. அந்த காலணி என்ன வண்ணத்தில் இருக்க வேண்டும், என்ன வடிவத்தில் இருக்க வேண்டும் என்று தேவைகளின் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கின்றோம். பொருத்தமான காலணிகள் உங்களை கீழே இடறி விழச் செய்யாது, பாதுகாப்பாக அழைத்துச் செல்லும். ஆனால் தேவைகளை முன்னிறுத்திய காலணிகள் கவர்ச்சியாக இருந்து பின்னர் காலையே வாரிவிடும். உடனே தேவைகளை முழுவதுமாக நிராகரித்துவிட்டு எப்படி வாழ்வது என்ற எதிர்கேள்வியை எழுப்புவீர்கள். ஆம், உண்மைதான். தேவைகளை நிராகரித்துவிட்டு வாழவே இயலாது. ஆனால் நான் கூற வருவது என்னவென்றால், தேவைகளுக்கு முன்னுரிமை தராதீர்கள், பொருத்தங்களுக்கு முன்னுரிமை தாருங்கள் என்று கூறுகிறேன். பொருத்தமான காலணி பிறரால் பாராட்டப்படுவதில்லை, ஆனால் அது உங்களை பாதுகாப்பாக அழைத்துச் செல்லும். தேவைகளின் அடிப்படையில் தேர்வு செய்யப்பட்ட காலணிகள் பிறரால் பாராட்டப்படும், ஆனால் அது உங்களை படுகுழியில் வீழ்த்த தயாராக இருக்கும். பொருத்தமாகவும் அதே வேளையில் தேவைகளை நிறைவேற்றுவதாகவும் இருக்கும்படி பார்த்து கொள்ளலாமே என்று புத்திசாலித்தனமாக கேள்வியை பலர் எழுப்புவார்கள். உண்மை என்னவென்றால், பொருத்தங்களுக்கு உள்ளே உங்களின் தேவைகள் அடங்கி இருக்கிறது. ஆனால் உங்களின் தேவைகளுக்குள்ளே பொருத்தத்திற்கு எதிரான கருத்துக்கள் மட்டுமே அடங்கி இருக்கிறது. எனவே இரண்டையும் இணைத்து இன்பமாக வாழலாம் என்று கனவு காண்பது தவறு. அவ்வாறு இருக்க முயற்சிப்பது நம் இயல்புக்கே மாறானது என்று புரிந்து கொள்ளுங்கள். அது இறுதியில் துன்பத்தையே தரும். நினைவுகளை மீட்டெடுப்பதைத்தான் சிந்தித்தல், சிந்தனையை உணர்தல் என்று தவறாக புரிந்து வைத்து கொண்டிருக்கின்றோம். நினைத்தல் என்பது வேறு, சிந்தித்தல் என்பது வேறு என்று முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். மற்றும் ஒரு பதிவில் நினைவுகளுக்கும் சிந்தனைகளுக்கும் உள்ள வேறுபாட்டை பற்றி கூறுகிறேன். பதிவின் முடிவாக இங்கு நான் கூற வரும் கருத்து, மனிதர்களின் ஆறாம் அறிவுத்திறன் என்பது சிந்தித்தல், சிந்தனையை உணர்தல் மட்டும்தான். பகுத்தறிவு ஆறாம் அறிவு அல்ல என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். சிந்தனைகள் அடுத்த பதிவிலும் தொடரும். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன்தாள் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.